வணக்கம் குழந்தை செல்வங்களே, சிம்ம வராகியின் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வராகி அம்மனின் முழு ஆசீர்வாதம் கிடைக்கணுமா? இந்த ஒரு மந்திரம் போதும். வராகி அம்மனின் பரிபூரண ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பவுமே கிடைக்கணும்னா இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வராகி அம்மனின் அருள் எப்பவுமே கிடைக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போங்க. வராகி அம்மனை மனதில் நினைத்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சாலே போதுங்க, அவங்க நம்ம வீடை தேடி வருவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மந்திரத்தை நாம் வீட்டில் வச்சு சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. வராகி அம்மனின் கோவிலுக்கு சென்று அங்கு அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதுங்க, நம்ம வேண்டியதை அவங்க தந்தருளுவாங்க. வராகி அம்மனுக்கு பிடித்த மந்திரமும் கூட அது. அந்த மந்திரத்தை சொல்லுவோம் பாருங்க. இங்கிழியும் சூழ்ந்த முகமும் ஓங் ரா ரா. இங்கிழியும் சூழ்ந்த முகமும் ஓங் ரா ரா. இந்த மந்திரத்தை கோவிலில் அமர்ந்து 108 முறை உச்சரித்தா நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். நம்ம எதிர்பார்த்தது நம்ம மனசுல நினைச்சிட்டு எதுவுமே நம்மளுக்கு நடக்கவே மாட்டுக்கே, அம்மா நீங்க தான்மா எனக்கு எல்லாமே அப்படின்னு அம்மா அப்படின்னு அவங்கள கூப்பிட்டாலே போதும், அவங்க ஓடோடி வருவாங்க. இந்த மந்திரம் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்ததுங்க. இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க உங்கள் வாழ்வில் நடக்கும் அதிசயத்தை நீங்களே பார்ப்பீங்க. இன்னும் உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் பலனிடுவீங்க. நன்றி. இன்னொரு பதிவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.